எல்லோருக்கும் வணக்கங்க. இது andhaadhi academy. TNPSC பொறுத்த வரைக்கும் குப்தர்கள் வந்து ரொம்ப முக்கியமான பாடம். அந்த குப்த அரசர்கள் பேரையும் அவங்களுக்கான சிறப்பு பேரையும் தனித்தனியாக எழுதி வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். முதல் அரசர் ஸ்ரீகுப்தர், அதுக்கப்புறம் கடோத்கஜர். இவங்க ரெண்டு பேரையும் மகாராஜான்னு கூப்பிடுவாங்க. குப்த பேரரசின் முதல் பேரரசர் வந்து முதலாம் சந்திரகுப்தர். இவரை மகாராஜா அதிராஜான்னு கூப்பிடுவாங்க. முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் வந்து இந்திய நெப்போலியன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அது இல்லாமல் அவருக்கு கவிராஜான்னு ஒரு பேர் இருக்குது. இவர் வீணை வாசிக்கிற மாதிரியான படம் பறித்த நாணயங்கள் எல்லாம் வெளியிட்டிருப்பார். அது இல்லாமல் நிறைய யாக வேள்விகள் எல்லாம் நடத்தியிருப்பார். இவருக்கு தனியாக ஒரு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். இது நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக இரண்டாம் சந்திரகுப்தர். இவருக்கு விக்ரமாதித்தன், அது போக இன்னும் நிறைய பேர் இருக்குது. இவரோட சகோதரர் வந்து ராமகுப்தர். இவரை பற்றி அதிகமாக செய்திகள் இருக்காது. இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து முதலாம் குமாரகுப்தர். இவரை சக்ராதித்யர்னு கூப்பிடுவாங்க. இவர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர். இது நிறைய டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. லாஸ்ட்டாக ஸ்கந்தகுப்தர் வந்து குப்த பேரரசின் கடைசி பேரரசர். கடைசி பேரரசர்னா ஸ்கந்தகுப்தர், கடைசி அரசர்னா விஷ்ணுகுப்தர். இதை தனித்தனியாக பிரித்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட அவையில் நவரத்னங்கள்னு 9 பேர் இருந்திருப்பாங்க. அதில் காளிதாசர், ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர்கள். ஹரி காளிங்கிறது வந்து சாமி பேர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, சாமிக்கு வந்து சமஸ்கிருதத்தில் தானே மந்திரம் சொல்லுவாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அமரசிம்மர் அகராதியியல் ஆசிரியர். ஆனாக்கு ஆனா வருது, அமர அகராதி அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். தன்வந்திரி மருத்துவர், நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு தன்வந்திரி மருத்துவமனை அந்த மாதிரி பார்த்துருப்போம், அது ஞாபகம் இருக்கும். காகவானகர் ஜோதிடர், காக்காவை பார்த்து ஜோதிடம் சொல்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் ஒரு ஷார்ட்கட்காக. அதுக்கப்புறம் சங்கு கட்டடக்கலை நிபுணர், சங்கு ஷேப்பில் ஒரு கட்டடம் கட்டியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் வராக மிகிரர் வானியல் அறிஞர். லாஸ்ட்டாக வராச்சி வந்து இலக்கண ஆசிரியர், சமஸ்கிருத புலவர். வராச்சி இலக்கண ஆசிரியர், நமக்கு இலக்கணம் வரமாட்டேங்குது, வராச்சி ஒரு ஷார்ட்கட்காக ஞாபகம் வச்சுக்கலாம். விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர், விட்டல் வித்தை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விட்டல் பட்டர் வந்து மாய வித்தைக்காரர். இந்த முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர், இவங்களை பற்றின செய்திகள் தான் அதிகமாக இருக்கும். நம்ம நல்லா நோட் பண்ணிக்கணும். குப்தர்கள் பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் வருது, நம்ம ஒவ்வொன்றா ஷார்ட்கட்டில் பார்க்கலாம். நன்றி.